அடுத்த செய்தியாக இஸ்ரேலியோட ஒரு மென்பொருள் சார், இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த பெகாசஸ் உளவு பார்க்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர், இதை பயன்படுத்தலாமா கூடாதான்னு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு போயிருக்கும்போது ஒரு தேசத்தின் பாதுகாப்பிற்காக அதை பயன்படுத்தலாம், தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
பெகாசஸே ஊதி உருவாக்கப்பட்ட ஒரு பலூன் சார். உருவாக்கினது யாருன்னா மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணுன்னு ஒரு காலத்துல சொன்னாங்க. நாங்கள்லாம் சொல்றோம் மவுண்ட் ரோடு மாவோன்னு சொல்றோம். மவுண்ட் ரோடு மாவோன்னு ஒருத்தர், அவர் வந்து அர்பன் நக்சல் தான், நல்ல வசதியோட எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன விஷயமோ அதெல்லாம் தூண்டி விட்டு கொண்டே இருப்பார். ஹிந்து மதத்துக்கு எதிராக என்னென்ன விஷயமோ தூண்டி விட்டு கொண்டே இருப்பார். தான் பத்திரிகையாளர் என்பதை மறந்து போய் திமுக மீட்டிங்ல கையை கட்டி கொண்டு போய் நின்றுட்டு வருவார். அவருக்கு பேர் என் ராம்னு பேர். 2 நாளைக்கு முன்னால தலைப்பு செய்தி போடுறாருங்க. என்ன தலைப்பு செய்தி போடுறாருன்னா, பாகிஸ்தான் க்ளோசஸ் யார் பேசுனா தலைப்பு செய்தி போடுறாரு. கீழே வந்து மோடி எதையும் நான் விட்டுவிட மாட்டேன் அப்படின்னு மோடி சொல்றதை கீழே போடுறாரு. அப்படி நான் நினைச்சிட்டு இருந்தேன் இது வரைக்கும் அது சீனாவுக்கான பத்திரிகை. ஏன்னா இப்போதான் தெரிஞ்சது சீனாவுக்கு மட்டுமில்ல பாகிஸ்தானும் கூட அந்த பத்திரிகையை விலைக்கு வாங்கியிருக்கு. அந்த பத்திரிகை என்றான் நக்கீரன் கோபால் அரெஸ்ட் பண்ண உடனே இவர் தான் ஜூரியா போறார். அது என்ன பத்திரிகை, எவ்வளவு பெரிய மஞ்சள் பத்திரிகை என்று நமக்கு தெரியும். ஏன்னா அந்த பத்திரிகை வந்து அதுக்கெல்லாம் அந்தஸ்து கொடுத்தவர்கள் இவர்கள். எல்லாம் கதை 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 கட்டுக்கதைகளுக்கெல்லாம் அந்தஸ்து கொடுத்தவர்கள் இவர்கள். ஏன்னா இவங்க ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட்னு நான் நம்பிட்டு இருந்த காலத்துல இவர்களெல்லாம் மஞ்சள் பத்திரிகைக்காரர்கள் என்று நிரூபித்தவர்கள். இந்த பிகாசஸா அவர் தான் கொண்டு வந்தார். அவர் தான் பெரிய இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஸ்டோரி கொண்டு வந்து எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் இவர்கள் வேவு பார்த்து விட்டார்கள்னு சொல்லி பார்லிமெண்ட்ல அதை ராகுல் காந்தி பேசி பார்லிமெண்ட் செஷனே நடத்த விடல.
உளவு பார்க்குறேன்.
பார்லிமெண்டே நடக்கல, பார்லிமெண்டே நடக்கல, பார்லிமெண்ட்ல இழுத்து முடிச்சாங்க. கேஸ் போகுது. ஒரே ஒரு விஷயம், நீதிமன்றம் ஒரு நல்ல விஷயம் சொல்றது. ராகுல் காந்திட்ட கேட்டாங்க, உங்க எல்லா தலைவர்களுடைய டெலிஃபோனும் ஒட்டு கேட்டது என்று சொல்லுகிறீர்களா, மொபைலும் ஒட்டு கேட்டது என்று சொல்லுகிறீர்களா, உங்களுடைய மொபைல் ஒட்டு கேட்டது என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, உங்க மொபைலை கொடுங்க. எவ்வளோ தான் சார் கேட்டாங்க. அவங்க தெரிஞ்சு கேட்டாங்களா தெரியாம கேட்டாங்களா? ராகுல் காந்தி மொபைலை கொடுக்கவே இல்லை சார். ராகுல் காந்தியை பத்தி ஒட்டு கேட்டு உண்மை தெரிஞ்சிருந்தால் இன்னைக்கு அவர் வெளியில இருப்பாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு சார். அவ்வளவு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு, அவர் உல்லாசமா இருந்திருக்கிறாரு, முக்கியமான நேரங்கள்லாம் இந்தியாவில இல்லை, தெரியாமலே போன உடனே எஸ்பிஜியை கடத்தி விட்டுருக்கிறாரு.
அவருடைய உண்மை தெரிந்திருந்தால் அவர் இன்னைக்கு வெளியில் சுதந்திரமாக நடமாடி கொண்டிருப்பாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்குது. அப்படின்னா ஒட்டு கேட்கவில்லை என்பதர். ராகுல் காந்தியால் அவருடைய அலைபேசியை கொடுக்க முடியவில்லை. கொடுத்தா நீதிமன்றம் அதை பார்த்துதான் அவனுடைய எல்லா பண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடுமே, முடியவில்லை. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அதனால நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு விஷயம் சொன்னதா, ஆமோ அந்த உளவு கருவி எங்களிடம் இருக்கிறது,
தேச பாதுகாப்புக்காக நாங்கள் பயன்படுத்தும்,
தேச பாதுகாப்புக்காக யூஸ் பண்றோம், எந்த தலைவர்களையும் நாங்கள் யூஸ் பண்ணவில்லை, அவ்வளவுதான். உடனே அதை சீல் பட்ட கவர்ல அதை கொடுத்தது. சீலிடப்பட்ட கவர்ல உள்ளதை வெளியில சொல்லணும்னாங்க. நீதிபதிகள் சொல்ல மாட்டோம் என்று சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா சீல் வச்சு கொடுக்கறதுடைய காரணம் அந்த அபிஷியல் கான்பிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் ஆகணும், வந்துடக்கூடாது.
பொதுத்தளத்துக்கு அது வந்துடக்கூடாது.
நீ அது அரசாங்கத்துக்கும் நீதிபதிகளுக்கும், அது எதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு வரணும், அது எதுக்கு பொதுத்தளத்துக்கு வரணும்? நீதிபதிகள் படுத்தார்கள், திருப்தியாகிவிட்டார்கள். புரிஞ்சுச்சா? அதனால கதை கட்டின என்றாம் முகத்தில் எச்சு உமிழ்ந்திருக்கிறது நீதிமன்றம். அவர் வெக்கப்படணும். பிபிசி அவர்கிட்ட இன்டர்வியூ பண்றாங்க, பிபிசி கேட்கறாங்க, நீங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தீங்களே எந்த ஆதாரத்தில்? அது ஒரு அசம்ஷன் சொல்லுகிறார் ஒரு பத்திரிகையாளர். அவரு ஒரு பத்திரிகையாளர், நான் அசம்ஷன்ல ஒரு நாட்டையே ஒரு பார்லிமெண்ட்டையே ஸ்தம்பிக்க வைத்தேன் என்று சொல்லுகிறாரே, இவர் பத்திரிகையாளரா? இவர் தேசபக்தரா? இவர் மூஞ்சில இன்னைக்கு நீதிமன்றம் துப்பி இருக்கிறதை இப்ப தொலைச்சு விட்டுட்டு வந்துட்டான்னா என்ன மனுஷன் அவன்? எனக்கு புரியல, என்ன மனிதர் இவர்? அப்ப இவர் மீது யாரும் இப்ப மான நஷ்ட வழக்கு போட முடியாதா? போட வேண்டும் என்று சொல்லுகிறார். விடக்கூடாது இவங்கள. என்ன தேச துரோகம் பண்ணியிருக்கிறார்கள்? பார்லிமெண்டிலே நிறுத்தின தேச துரோகம் இல்லையா? நீங்க மாட்டி என்னத்தையோ சொல்லிட்டு போயிருவீங்க, சாட்சியே இல்லாம சொல்லுவீங்க, அதை வச்சு எதிர்கட்சிகள் ஆடும், ஆளுங்கட்சியை பத்தி ரஃபேல், அதை தான் இதை ஹிந்து விட்ட கதை தான் ரஃபேல். 2019 எலெக்ஷனுக்கு முன்னால பெரிய கதை ரஃபேல் ஊழல். ஆகையினால அந்த ஊழலை வச்சு எப்படியாவது பிஜேபி வச்சிடணும், நடக்கல. அடுத்தாப்புல அடுத்த பெரிய ஊழல் ஒற்று, அதுவும் நடக்கல. எல்லாத்தையும் கதை கட்டி விடுறது ஹிந்து பத்திரிகை தான். ஒவ்வொன்றும் நீதிமன்றத்தில் உடைவிடுகிறது. ஒவ்வொருவருக்கும் எச்சியை துப்பிட்டு விட்டு இந்த ஆள்லாம் வெக்கம் கட்டு போய் ஏன் வந்து நிற்கிறாரு? என்ன மனிதர் என்று கேட்கிறார். என்ன மனிதர்? மனசாட்சி இருக்கா? பொய் மேல பொய் சொல்லுகிறோம், அதை போர்த்து நீர்த்து போகிறார், ஒரு மனசாட்சி வேண்டாமா? அப்ப உங்க கம்யூனிஸ்ட் கட்சி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி ஒரு ஆட்சியை கவிழ்த்து விடு, தேசபக்தியை கவிழ்த்து விடு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கா?
மனிதர்கள் அல்ல என்று நான் சொல்கிறேன். இவர் பத்திரிகையாளர் என்று சொல்வதற்காக நான் பத்திரிகையாளர் சின்ன பத்திரிகை நடத்துறேங்க, ஆனால் நான் வெட்கப்படுகிறேன். இவர் பத்திரிகையாளர் மன்றத்தில் பொறுப்புல இருக்கிறார் என்பதற்காக நான் வெட்கப்படுகிறேன். என்ன பண்ணணும்? இவருக்கு உண்மையிலேயே ஒரு முதுகெலும்பு இருந்தால், நியாயம் இருந்தால், இனிமே நான் பத்திரிகையாளர் அல்ல என்று வெளியே போகணும். ஏன்னா ரஃபேல் தோல்வி, இது தோல்வி, எல்லாமே தோல்வி. பொய் எழுதுவது மட்டுமே இந்து பத்திரிகையா? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தலைப்புச் செய்திகள் போடுகிறார்கள். யுத்தம் நடந்து கொண்ட நடக்க போகுது, நடக்கலாம். எங்க தலைப்பு செய்தி போடணும்னு ஒருத்தருக்கு தெரியாதா? மாலினி பார்த்தசாரதி எனக்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று எழுதுகிறார். என்ன பத்திரிகை இது? ஆகையினால் இந்த தமிழ்நாட்டில தாங்க இந்த மாதிரி அயோக்கியர்கள் பெருசா வந்துட்டு இருக்கிறாங்க. அர்பன் நக்சல் தமிழ்நாட்டில தான். ஆகையினால இது அர்பன் நக்சலுக்கு விடப்பட்ட குட்டு. மூஞ்சில உச்ச நீதிமன்றம் துப்பின துப்பு, அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அதனால் நீதிபதிகளுக்கு பாராட்டுகள். அவர்களுக்கு தேசபக்தி இருந்திருக்கிறது. ஆகையினால தேசத்தின் நலன் முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார். ஹிந்து பத்திரிகை ராமுக்கு தேசபக்தி இருந்ததா என்பது என்னுடைய கேள்வி.